வணக்கம், நான் உங்கள் Shangavi.
இந்த சொசைட்டில நாங்க இருக்கிறோம்.
செக்யூரிட்டி டிபார்ட்மெண்ட் நீங்க சொசைட்டியை பற்றி உங்களுக்கு பிலிம் ஃபெஸ்டிவல் ஒரு பார்ட் ஆஃப் அந்த நிர்வாகத்தை கூப்பிடுங்க.
நாங்க பிலிம் ஃபெஸ்டிவலுக்கு வர்றோம். உங்கள்ட்ட நிர்வாகம் அந்த நிர்வாகத்துல இருக்கிற விஷயத்தை நீங்க காட்ட வேணும்.
நீங்க போகல, சோட்ஸோட போகல.
உங்களோட நிர்வாகத்தை பத்தி நீங்க கேட்டு வைக்க வேணும். என்ன இருக்கு?
உமக்கு சொல்ல வேண்டிய தேவை எனக்கு இல்ல, சரியா? நீர் யார் எனக்கு?
என்ன அப்ப நீங்க சோட் போட வேணாம்னு சொல்லக்கூடாது.
நீர் யார் எனக்கு? இது கல்ச்சருக்காக தான் நான் வந்திருக்கேன்.
இதே கேள்வியை நாங்களும் கேட்கலாம். என்ன கல்ச்சர்?
நீங்க போகலாம். ஏன் வீடியோ எடுக்கணும்?
What's the culture?
எனக்கு பாதுகாப்புக்கு வீடியோ எடுக்கிறேன் நான்.
ஏன்
உங்களுக்கு என்ன பாதுகாப்பு?
எந்த பாதுகாப்புக்கு
இல்ல
என்ன பாதுகாப்பு?
வீடியோ எடுக்கிறோம். இல்ல என்ன செய்வீங்க? ஜெனோசன் வீடியோ எடுங்க.
என்ன மரியாதை?
என்ன
என்ன கொஞ்சம் கூட மரியாதை இல்லையா?
என்ன மரியாதை?
வீடியோ என்ன இருப்பார்? வீடியோ
அண்ணா, எனக்கு பாதுகாப்புக்கு நான் வீடியோ எடுக்கிறேன்.
இல்ல வீடியோ எடுக்க நீங்க கதைக்கூடாது. Yeah, of course, of course.
video நாங்க வாங்கிக்கிறோம். என்ன Video எடுக்க
எந்த பாதுகாப்புக்கு நான் எடுக்கிறேன்னா
நீங்க அப்படித்தான் கதைக்கிறீங்க, அப்படித்தான் கதைக்கிறீங்க.
இல்ல இல்ல, நாளைக்கு நான் அப்படி காய்ச்சல் இப்படி காய்ச்சல் சொல்லக்கூடாது தானே.
எடுங்க ஜெனோசன் வீடியோ. வீடியோ எடுங்க.
வெளியில இருந்து இதுக்கு வச்சு கேட்க வேண்டாம். வெளியே ஆக்களை வெளியில அனுப்புவாங்க.
நீங்க நிர்வாகத்தை பத்தி கதைச்சா நிர்வாகத்துல இருக்கிறத நீங்க ரிட்டர்ன்ல காட்டுங்க.
நீங்கள்
உமக்கு காட்ட வேண்டிய தேவை எனக்கு இல்ல.
எனக்கு காட்ட வேண்டிய தேவையில்லை, நீங்க சொல்ல இயலாது. நாங்க வந்து பிலிம் ஃபெஸ்டிவல்
இதை அனுப்புறீங்களா இல்ல நான்
இதுகளெல்லாம் என்ன? அப்ப நாங்க எல்லாரும் மறுக்கா விட்டு போகலாமா?
எல்லாரும் போங்க, எல்லாரும் போங்க.
Yeah, come. Please come.
இப்பதானே தாண்டி விட மாட்டேன்றீங்க, பிறகு பார்த்தா
ரெஜிஸ்டர்ட்ட போவோம். ரெஜிஸ்டர்ட்ட போவாங்க. இல்ல இல்ல, அவையோட கதைக்கல. நோ, நீங்க சொன்ன
ஜோன் சொல்லுங்க.
இந்த இவரா ரெஜிஸ்டர் பாருங்க. ரெஜிஸ்டர் மல்லிகா இவர்தான் இவரா தான் இருக்க வேணும்.
விளங்கல.
கேளுங்க அவர்கிட்ட.
அதிகாரிகள் எல்லாம் என்ன தங்கள்கிட்ட அனுப்புங்க. தாங்கள் வந்து கதைக்கோங்க. அதிகாரிகளோட நீங்கள் வந்து தங்களோட கதைக்கோங்க.
அப்படி நாங்க சொல்லவே இல்லையே ஒரு இடத்துலயும்.
பெண் ஷோர்ட்ஸோட வந்துட்டு ஆனா இவ கேட்கறது வந்து கல்ச்சர் தான் சொல்லுங்க. இது யூனிவர்சிட்டி தானே. என்ன ரிட்டர்ன்ல இருக்குதா அவங்கள்ட்ட? அப்ப ரூல்ஸ் என்றா? Yes. Angel Castro, can you record it please?
அவங்க நினைக்கிறாங்க.
Record
அப்ப இவங்களுக்கு அந்த
நீங்கள் அதிகாரி என்ன உங்களை வந்து நாங்கள் சந்திக்கணும். நீங்க நினைக்கிறீங்க என்ன முரண்படுறீங்க நீங்கள்?
அப்படி இல்ல
இல்ல நீங்க என்ன சொன்னீங்க? அவர் என்னத்தை வாருமாண்டு நீர் என்னன்னு சொல்லி உண்மை சொன்னா அங்க போய் சந்திக்க சொல்லி உங்களை நாங்க சொல்றோம் தானே.
இல்ல, நீங்க விடவே இல்லையே.
அங்க அதிகாரி இருக்காரு, போய் சந்திங்க.
இல்ல, அவர் என்ன சொல்லிடும் கல்ச்சர்ண்டா உங்களோட கல்ச்சர் என்ன சொல்லுங்க?
ஜோன் சொல்லுங்க.
நீங்க ரைட் போகலுமா?
விளங்கல.
நாங்க சத்மராஜா
ஓகே ஓகே.
இல்ல இல்ல, நீங்க சொல்லலாம். அவரை.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலியில் என்ன விடயத்தை பற்றி பார்க்க போகிறோம்டா, சமூக வலைத்தளங்களில் அதிக அளவில் ஒரு காணொலி வந்து பரவலாகி கொண்டு வருகின்றது. நிறைய பேருக்கு இந்த விடயம் தெரிந்திருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த பல்கலைக்கழகம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை ஒட்டியதான ஒரு சிறிய சர்ச்சை ஒன்று தான் இன்றைக்கு பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கின்றது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2-3 பேர் சேர்ந்த ஒரு குழுவினர் வந்து சென்றிருக்கிறார்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு. அங்கு சென்ற வேளையில் அதில் ஒரு பெண் அந்த காணொலியில் இருக்கிறதை பார்க்கின்ற பொழுது ஒரு பெண் இருக்கின்றார். அவருடன் இணைந்து சென்றிருந்த இன்னொரு ஆண் நபர் வந்து ஜீன்ஸ் போடாமல் ஷோர்ட்ஸ் வந்து போட்டிருக்கிறார். ஸோ அப்படி போட்டுக்கொண்டு அவர் உள்ளே சென்ற பொழுது அங்கே இருந்த காவலாளிகள் வந்து அவரை உள்ளே செல்வதற்கு அனுமதிக்கவில்லை, நீங்கள் அப்படி போகக்கூடாது அப்படி என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் வாய் தர்க்கம் பட்டு அது வந்து உச்சகட்டமாக அவர்கள் வந்து கைகலப்புக்கு செல்லவில்லை, இருந்தாலும் நிறையவே வாய் தர்க்கம் பட்டிருந்தார்கள். அதனை வந்து இந்த ஷோர்ட்ஸ் போட்டுக்கொண்டு போன தரப்பினர் வந்து காணொலியாக பதிவு செய்திருந்தார்கள். அதுல வந்து காவலாளிகள் பேசுகின்றார்கள், எதற்காக காணொலி பதிவு செய்கிறீர்கள் என்று கேட்கின்ற பொழுது தங்களுக்கு பாதுகாப்பிற்காக அதனை எடுக்கின்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். ஏன் என்று சொல்லியிருந்தால், ஒருவேளை தங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் தான் இது கதைத்தது அது கதைத்தது அப்படின்னு சொல்லி தாங்கள் கதைக்காத ஒரு விடயத்தை சொல்லுகின்ற பட்சத்துல தான் என்ன கதைத்ததுன்றதுக்கான ஆதாரம் தன்னிடம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காணொலியை அவர் அங்கு பதிவு செய்திருக்கின்றார். சரி, அதுவும் ஒரு விதத்துல சரிதான். சரி, அவர் என்ன கதைச்சவர்ன்றது அவருக்கு தெளிவா தெரியணும்ன்றதுக்காண்டி அவர் காணொலி எடுத்து வைத்திருக்கின்றார். சரி, அது ஒரு புறம் இருக்கு. அது அப்படியே அவர் வைத்திருந்து இது ஒரு பிரச்சனையாக வருகின்ற பொழுது அவர் கதைத்ததை விட வேறு மேலதிகமாக அவர்கள் சொல்லுகின்ற பொழுது அதை கொண்டு சென்று காட்டி, இல்லை நான் இப்படித்தான் கதைத்திருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் சொல்லிச்சுன்னா ஓரளவுக்கு பாராட்டத்தக்கது. ஆனால் அவர் என்ன செய்திருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காணொலியை கொண்டு வந்து சமூக வலைதளத்துல பதிவேற்றி இருக்கின்றார்கள். அவர்கள் நேற்று பதிவேற்றியது வேறு, ஆனால் நடந்தது வேறு என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர்கள் தங்களுக்கு ஆதரவாக அனைவரும் பேசுவார்கள் என்று நினைத்து பதிவேற்றி இருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு எதிராக அது அனைத்துமே திரும்பிவிட்டது என்றதுதான் உண்மை. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகங்கள் மாத்திரமன்றி இலங்கையில் இருக்கிற அனைத்து பல்கலைக்கழகங்கள்லையுமே இந்த நடைமுறை ஒன்று இருக்கின்றது. அதை விட நீங்கள் அரசாங்க பல்கலைக்கழகத்தையும் என்றையும் தாண்டி நீங்கள் திறந்த பல்கலைக்கழகத்துக்குள்ள செல்ல வேண்டும் என்றாலும் கூட நீங்கள் வந்து ஷோர்ட்ஸ் போட்டுக்கொண்டு நீங்கள் உள்ள போக முடியாது. நீங்கள் ஜீன்ஸ் அணிந்து கொண்டு வந்தால் மட்டுமே அவர்கள் உள்ளே செல்வதற்கு அனுமதிப்பார்கள். வெறுமனே பல்கலைக்கழகங்கள் என்றதையும் தவிர வேறு வேறு அரசாங்க திணைக்களங்கள், உதாரணமாக நீதிமன்றமாக இருக்கட்டும், கச்சேரியோ அல்லாட்டி வேறு எந்த ஒரு அரசாங்க திணைக்களங்களாக இருந்தாலும் கூட அங்கு செல்கின்ற பொழுதும் நீங்கள் வந்து நாகரிகமாக செல்ல வேண்டும் என்பது ஒரு என்னன்னு சொல்றது, உங்களுக்கு எழுதி சட்டமாக்கப்படவில்லை, ஆனால் அது வந்து கலாகாலமாக பின்பற்றக்கூடிய ஒரு நடைமுறையாக இருக்கின்றது. இப்ப பல்கலைக்கழகங்களை பொறுத்த வரைக்கும் அதுக்குள்ளே செல்லக்கூடிய மாணவர்களுக்கென்று சட்டத்திட்டங்கள் இருக்கின்றன. அவர்கள் இப்படி இப்படி வர வேணும் அப்படின்னு அவர்களுக்கு எழுத்துப்பூர்வமாகவே சட்டத்திட்டங்கள் கொடுக்கப்படுகின்றது. ஆனால் மற்றவர்களுக்கு அந்த சட்டம் பிரதிபலிக்கின்றதா, இது எங்களுக்கும் செல்லுபடியாகுமா அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து கேட்க வருகின்றார்கள். அப்படித்தான் இந்த குழுவினரும் வந்து கேட்டார்கள். என்ன அப்படின்னா, அது மாணவர்களுக்கு, எங்களுக்கு நீங்கள் இப்படி சட்டம் இருக்கின்றது எழுத்து மூலமா காட்டுங்கோ அப்படின்னு சொல்லி நிற்கிறார்கள். ஸோ எழுத்து மூலமா இனி அவர்களை காட்டுறதுக்கு என்ன செய்யறது என்று தெரியல. இருந்தாலும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அந்த பல்கலைக்கழகங்களை பொறுத்த வரைக்கும் பல்கலைக்கழக நுழைவாயில இருந்து உள்நுழைய வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதற்கான சட்டத்திட்டங்களுடன் அவர்கள் எவ்வாறு ஒரு ஒழுக்க நடைமுறைகளை பின்பற்றுகின்றார்களோ அந்த அடிப்படையில் நீங்கள் செல்ல வேண்டும். ஒரு பாடசாலையை எடுத்துக்கொண்டாலும் கூட அங்கு ஆசிரியர்கள் ஏனோ தானோ என்று செல்ல முடியாது. அவர்களுக்கான ஒரு உரிய ஆடைகள்லாம் செல்ல முடியும். அதுக்காண்டி இப்போ பாடசாலை மாணவர்கள் வந்து சீருடையை விட்டுட்டு வேற எதுவும் ஆடைகள் வந்து உடுத்துக்கிட்டு போகலாமா? இல்லை இல்லையா? அப்படி அவர்களுக்கு அவர்களுக்கு என்று ஒரு நடைமுறை இருக்கும். அந்த மாதிரியாகத்தான் இதுவுமே கிட்டத்தட்ட உங்களுக்கு பாடசாலைகள்ல பெற்றோர் பெற்றோருக்கான ஒன்று கூடல்கள் நடக்கின்ற பொழுது நீங்கள் அங்கு பெண்கள் வந்து ஜீன்ஸும் டிஷர்ட்டும் அல்லாட்டி வந்து அவர்கள் ஷல்வார் அல்லாட்டி ஸ்கர்ட் அண்ட் ப்ளவுஸ் அந்த மாதிரியாக நீங்கள் போட்டுக்கொண்டு போக முடியாது. நீங்கள் பெற்றோர்களாக இருக்கின்ற சமயத்தில் உங்களுக்கான ஒரு ஒழுக்கமான உடைகள் இருக்கின்றன, அதைத்தான் நீங்கள் அணிந்து கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு மாறி இப்படி நீங்கள் புறம்பான ஒரு உடையுடன் வந்து நின்று கொண்டு எழுத்து மூலமாக எங்களுக்கு சட்டத்தை காட்டுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்வது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றுதான். அதை விட பார்த்தீங்கன்னா இதுக்கான விமர்சனங்கள் நிறையவே சமூக வலைத்தளங்கள்ல வந்து வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக அந்த காவலாளியில ஒருவர் வந்து கொஞ்சமே குரலை உயர்த்தி கொஞ்சம் கடுமையாக பேசியிருப்பார். அதற்கு அவரை முற்றுமுழுதாக நாங்கள் குறை சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் நாள் முழுவதுமாக அதில் இருக்கக்கூடியவர்கள். அவர்கள் நிறைய பேரை சந்தித்து அவர்களுக்கு ஒவ்வொரு விஷயமாக சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஒரு விஷயத்தை சொல்ல சொல்ல மீண்டும் மீண்டும் மீண்டுமாக சட்டத்தை எங்களுக்கு எழுத்து மூலமாக காட்டுங்கள், எழுத்து மூலமாக காட்டுங்கள் என்றால் நிச்சயமாக கோபம் வரும். ஸோ கோபம் வர்றதை விட கோபத்தை தூண்டுபவர் தான் இன்னுமே பெரிய குற்றவாளியாக பார்க்கப்படுகின்றார். அப்படி இருக்கின்ற பொழுது நிச்சயமாக அவர்களையுமே முற்று முழுவதுமாக குறை சொல்ல முடியாது. அந்த காணொலியை இயலுமானால் நான் இதில் இணைத்துக் கொள்றேன், நீங்க பார்க்கலாம். அது தொடர்பான உங்களுடைய கருத்தை நினைக்கிறீங்கன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நானுமே பார்த்து தெரிஞ்சு கொள்றேன். ஸோ இந்த வீடியோவை வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.